ஓனரம்மா அங்க பாரு அங்க பாரு, முனுசாமி முனியம்மா வாயா கடிக்க போறான்.
டேய் டேய் டேய்.
அடச்சே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையா மறந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஐயா வேற மீன் மாடிச்சா நீ கொண்டு போய் சுட்டு என்னடா இது நம்ம வாழ மாதிரி தெரியுது. அடச்சை.
டேய் மச்சி, உன் காதை காட்டான், உன்கிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்.
என்னடா? ஆ சொல்லு.
உன்னை போட்டு தள்ள ஓனர் பிளான் பண்ணிட்டான்டா, ஜாக்கிரதையா இருந்துக்கு.
அப்படியா? சரி சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு. யோ சொட்டா, என்னைய போட்டு பிளான் பண்ற? இன்னைக்கு ராத்திரி உனக்கு நான் போடுறேன் யாக்கிச்சு.
டேய் இந்திரா, ஆப்பிள சாப்பிட்றா.
ஐயா ஆப்பிள் சாப்பிட வேண்டியதான்.
டேய் குண்டா திறப்படா.
டேய் அது எனக்கு போட்டுதுடா குர்ரா.
ஏண்டா வாயை திறந்தா காக்கா கொத்துற அளவுக்கு தீனி வச்சிருக்க, அப்புறம் என்ன சின்ன வரையும் போதும் போ.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
மாப்பிள அவன் இந்த ஏரியாவில் தான்டா இருக்கான், விடாத, இஞ்சு போய் இஞ்சா தேடு.
ஓகே மாப்பிள, கிடைச்ச தலை உனக்கு, வால் எனக்கு.
ஆஹா, இவங்க இருக்க ஆர்வத்தை பார்த்தா நம்மளை பிரிச்சு மேயாம விட மாட்டேங்க போலியே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
என்னதான் பஞ்சு மத்த இருந்தாலும் என் பங்காளி பட்டக்ஸ்ல படுத்து தூங்கினாதான் என் தூக்கமே வருது.
டேய் மாப்பிள அங்கேயாண்டா போற? அங்கே போகாத, மனுஷ போல பார்த்தானா பிடிச்சி சுட்டு தின்றுவாங்க.
ஏதோ சுட்டு தின்றுவாங்களா? ஐயோ மாமா, நான் தெரியாம உன்ட்ட என்னை கொண்டு போய் வீட்டுல விட்டுறியா?
சரி சரி மாமா இருக்கேன், கவலைப்படாத, நான் கொண்டு போய் விட்டுறேன். போ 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 போ.
நல்ல வேளை நான் பிழைத்துக் கொண்டேன்.
ஆஹா சாப்பாடு ஓனர் பாக்குறதுக்குள்ள நைஸா லவுட்டிட வேண்டியதான். வந்துரு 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 வந்துரு. ஏய் சீக்கிரம் வந்து தொலை. ஐயோ
திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
மெக்கானிக் சார், என்ன சார் 2 நாளில் வண்டியை டெலிவரி கொடுக்குறேன், நீங்கள் ஒரு வாரம் ஆகுது இன்னும் கொடுக்காம இருக்கீங்க?
யோ வண்டியா வாங்கி வச்சிருக்க வண்டி ஒன்னு சரி பண்ணா இன்னொன்னு ரிப்பேர் ஆகி தொலையுது. உன் வண்டி டெலிவரி பண்றதுக்குள்ள எனக்கு டெலிவரி ஆயிரும் போல இருக்கு.
ஆஹா, என்னைய விட்டு இவன் மட்டும் குடிக்கிற மாதிரி. டே டே விட்றா, நான் கொஞ்ச நேரம் குடிச்சிக்கிறேன்.
டேய் ஏறவன் எனக்கே பத்தாது, டப்பி சத்திரி கிளம்பு. என்ன பழக்கப்பட்ட வாசம் பக்கத்துல அடிக்குது. ஆ அந்த இருக்கு. ஐயோ ஏய் ஓடாத, நில்லு நில்லு, எங்க ஓடுற? ஏய் நான் போட எவனே தூங்கிட்டு இருந்தேன், என் மூக்கு கிட்ட வந்து எனக்கு பசி எடுக்க வச்சுட்ட. மரியாதையா வந்துடும், சாப்பிடணும். என்ன வர மாட்டேங்குது? ஐயோ எப்போ வரும் தெரியலையே. சரி இங்கேயே வெயிட் பண்ணுவோம், வந்தா சாப்பிட்டு கொண்டுதான்.
டேய் மாப்பிள கேள்றா கேள்றா.
அட இருடா.
அட கேள்றா.
மேனேஜர் சார், அந்த இன்கிரிமெண்ட்
என்னடா? எது இங்கிரிமெண்டா? ஒரு வேலையை ஒழுங்கா செய்யறதுக்கு துப்பு இல்லை, இன்கிரிமெண்ட் கேட்குது, ஓங்கடா.
ஐயோ மிச்சம் ஓடுற ஓடுற ஓடுற.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் அங்கே போடுறா, உன்னை அடிச்சவன்.
ஆஹா பாஸ், எவ்வளோ தான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். இன்னைக்கு வச்சுக்கலாம். அந்த கண்ணாடி மட்டும் இறங்குங்க, போய் கடிச்சு வச்சுட்டு வந்துடுறேன்.
அப்படியா? இறக்குவா கண்ணாடியா?
ஆஹா வேணாம் வேணாம், ஆள் ஒரு மார்க்கு மார்க்கா என்னைய கடிச்சாலும் கடிச்சிருவான். யோ என்னைய மஜ மஜ நின்னுட்டுறீங்க, சட்டு புட்டுன்னு ஆக்கி போறீங்க, சாப்பிடுவோம்.
என்ன இன்னும் காணும்? ஆ அந்த வந்துட்டாயா?
டேய் சீக்கிரம் வரா, டைம் ஆச்சு.
ஆ அந்த வந்துட்டான். ம் ரைட்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
டேய் என்னடா பார்க்குற? அவனை எழுப்புனாதான் சோறு.
ஏதோ எழுப்புனாதான் சோறா? ஆடா பாவி, இவனை தூங்கிட்டு இருக்கக்குள்ள எழுப்புனா அடிப்பானே. சரி எழுப்புவோம், இல்லைன்னா சோறு கிடைக்காது. டேய் எந்திரா. எம்மாடி அடிச்சுட்டான்டா. யோ இப்ப சந்தோஷமா உனக்கு? என்னை அடி வாங்க வச்சுட்டு இல்ல.
சரி சரி அழுவாதடா, வந்து சாப்பிடுவா.
யோ போயா, உன் சோறு வேணாம் நீயும் வேணாம். தர்ம பிரபு.
சில்ட்ரல்ல போ போ.
அடச்சா, இவனே தர்ம பிரபுன்னா முதல்ல போய் வாய பெனையில ஊத்தி கழுவணும்டா.
செல்லம் அமுக்கிட்டேன், நான் போட்டா.
எதை பிக்கிறோம் பிச்ச நல்லி எல்லாம் போய் சமைச்சு கொடுக்க சொல்லி திங்கிறீல்ல அமுக்கியா.
கறி குழம்பு வாசம் அது மன மனக்க வீசும்.
பாஸ் தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி மோந்து குடியா. பாஸ் இந்த நாய்கிட்ட கேட்கறதுக்கு நம்மளே போய் மோந்து குடிச்சிக்கலாம். அடுத்த பண்ண பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை அமைக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு சீக்கிரமா வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. சரி சரி வாங்க அடுத்த காமெடியை பார்ப்போம்.
டேய் முட்டை போண்டா,
எவன்டா எவன்டா என்ன முட்டை போண்டானதா? டேய் அங்க இருந்தா சத்தம் வந்துச்சு, அங்க போய் பார்ப்போம். என்ன எவனையும் காணோம். சரி போவோம்.
டேய் முட்டை போண்டா.
மறுபடியும் போடுறான். டேய் ஏன்டா ஒளிஞ்சு நின்று பேசுறீங்க? ஆம்பளை யாரா முன்னாடி வந்து பேசுங்கடா. இந்த முட்டை போண்டா யாருன்னு காட்டுறேன்.
பெல் அடிக்கிறாங்களே, கதவை திறந்து யாருன்னு பார்க்குறானா பாரு. இந்த வீட்டில் எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்கு. சரி
அப்பாடா ஒரு வழியா வெளியே போயிட்டான். கைப்புள்ள சாத்துறா கதவை.
டேய் மச்சி கதவை ஏன்டா சாத்துறா? கதவை தோடா.
ஆ அச்சுக்கே, இன்னைக்கு காலி உன் முறுக்கு. ஏக்கா நீ அடிக்கா, இப்ப நான் எப்படி தடுக்கிறேன்னு மட்டும் பாரு. ஐயா பிடிச்சிட்டே. அடாடாடாடா என்ன சுகமா இருக்கு. என் செங்கமுளம் சொரிஞ்சு வர மாதிரியே இருக்கியா. சூப்பரா போ.
வாங்கடா வாங்கடா மச்சி, நான் சொல்லல இவன்டா.
அட ஆமா, 6க்கு 3 கருப்பு இல்ல. ஆஹா இவன் சரி வரும்டா. வாங்க
என்ன வந்தாங்க செருப்பிட்டு வரமாட்டேன்ட்டு ஓடுறாங்க, ஒண்ணுமே புரியலையே.
ஒன்னும் புரியல சொல்ல தெரியல கண்ணு மொழி.
பிள்ளைங்களா, நைனா பின்னாடியே வாங்க சரியா?
இங்கே தானே குடும்பத்தோட வந்தான், எங்கே போனான்?
அச்சோ இங்கே தான் நிக்கிறான். பிள்ளைங்களா ஓடுங்க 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 ஓடுங்க.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வா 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 வா. ஐயா கடிச்சிச்சு. இளவர்த்த மிஷினை சோத்த உள்ள வச்சுக்கிட்டு தர மாட்டேங்குது. இன்னைக்கு உடச்சி எடுக்காம விடுறதில்ல.
டேய் என்ன தைரியம் தான் சோபாவில் உட்காந்துருப்பா, இறங்கடா கீழே.
யோ அதை நீ சொல்லாதயா, என் ஓனர் சொல்லிட்டோம். பாஸ் இறங்கணுமா?
வேணாம் வேணாம், நீ படுத்துக்கு.
என்னைய மிரட்டுறா? வெளில வாடா வச்சுக்கிறவனே.
டேய் டேய் ப்ளீஸ்ரா, என் செல்லம் இல்லை, அந்த சாவியை கொடுத்துருமா.
ஏதோ சாவியா? சாவில கையை வச்சா சங்க எடுத்துரும் பத்துக்க. ஒழுங்கா ஓடிடு.
பரவாயில்லையா, இந்த பிஞ்சு கையை வச்சுட்டு அவன் மூக்கையே பஞ்சராக்கிட்டியே.
எப்படி அதாம்பள வர்க்கீஸு. பாஸ் பாஸ் நான் ஒரே அவசரமா வருது.
டே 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 போச்சுடா.
டேய் உண்மையை சொல்கிறா, கெட்டியா போதா தண்ணியாட்டம் போதா?
டாக்டர் சத்தியமா தண்ணி ஆட்டம் தான் போகுது, வேணா நீங்களே பாருங்க. ஆஹா, வகை வகையா வச்சிருக்காங்க. அவசரப்பட்டு பிஸ்கட்டை திருடி விட்டோமே, இல்லைன்னா கும்பல்ல போய் உக்காந்து வெளுத்து கட்டலாம். இப்போ போய் கும்பல்ல உக்காந்தா செருப்ப சாணியில முக்கில அடிப்பாங்க.
டேய் டேய் ஒரு நிமிஷம், உன் காதை கூடா.
ஏதா அவனாடா நீ? உன் சாவகாசமே வேணாம், ஆள விட்றாயப்பா.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి రా రా.
எவனாவது குளத்துல குதிச்சிங்க பிதிக்கிறோம் மிதிக்க. டேய் சொல்லிட்டே இருக்க, குதிக்கிற செத்தடா நீங்க.
அச்சோ அண்ணே அண்ணே தெரியாம குத்தினே விட்டுருந்தே ப்ளீஸ்ண்ணே.
பாஸ் சத்த நேரம் என் புள்ளைய பாத்துக்க, இப்போ வந்துடுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், சத்தம் கித்தம் போட்டு தொலைஞ்சிடாத. ஏன் சொன்னா அப்புறம் ஐது ஊரையா கூட்டிடுவோம் பாத்துக்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
டேய் முது அரிக்குது, கொஞ்சம் சொரிஞ்சு விடு.
சொரிஞ்சு விட்றேன், ஆனா உங்க ஒப்பனுக்கு தெரியாம முறுக்கு எடுத்துட்டு வரணும், சரியா?
சர்ரா எடுத்துட்டு வரேன்டா, சொரிஞ்சு விடு.
ஓகே. என்ன 35வது பிறந்த நாளா? எந்த குறையும் இல்லாம நல்லா இருப்ப போ. ஐயோ பத்துலையா ஆண்டி அந்த கவரோட கொடுத்துறியா?
டேய் படா.
நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டே. டேஸ்ட் நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன் வாந்தி வருது? ஆ அப்படிதான் ஓடணுமா, விடாதீங்க. நல்லா கையை மடக்கி மூக்குலயே குத்துங்க.
டேய் சும்மாடா, ஏற்கனவே குத்து குத்து குத்திட்டு இருக்கா, நீ வேற வெளில நின்றுட்டு ஐடியா கொடுக்குற.
என்னை அடிச்சில்ல, வாங்குடி வாங்கு. ஐயோ பாவம், யாரோ காலை உடச்சு விட்டாங்களே. சரி நம்ம போய் ஹெல்ப் பண்ணுவோம். ஆட பித்தாளிப்பில. யோ நேற்று ராத்திரி எங்கேயா போன?
என்னையே கேள்வி கேட்குறியா?
ஏமா யோ வாயால தானே பேசிட்டு இருக்க, எதுக்கு அடிக்கிற? கையறியா? இன்னொரு வாட்டி அடிச்சுன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடும் பாத்துக்க.